கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இங்கே நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். கவனிங்க, ஆசீர்வாதத்தை விரும்புகிற மனிதர்கள் நிறைய இருக்கிறோம். ஆசீர்வாதத்தை விரும்பாதவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? எனக்கு ஆசீர்வாதமே வேண்டாம் பிரதர் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்காங்களா? நம்ம எல்லாருமே தேவனிடத்திலிருந்து வருகிற உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை விரும்புகிறோம். இங்க தேவனும் வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனாலும் அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இல்லாம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கு பதிலாக துன்பங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள், போராட்டங்கள் காணப்படுகிறது? என்றைக்காவது யோசித்து பார்த்தீங்களா? இங்கே கர்த்தருடைய வசனம் சொல்லுது, தேவன் ஒரு கூட்ட மனிதர்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் புற்களின் நடுவிலே வளருகிற அலரி செடியை போல ஓங்கி வளருவார்கள். யார் அவர்கள்? முந்தின வசனத்துல பாருங்க, தாகமுள்ளவன் மேல தண்ணீரையும். நல்லா யோசித்து பாருங்களேன். அப்போ ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறார். யார் ஆசீர்வதிக்கிறார்னா, எவனுக்குள்ளே தாகம் இருக்கிறதோ, எவனுக்குள்ளே வாஞ்சை இருக்கிறதோ அவனை அவர் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அங்க கர்த்தருடைய வசனம் அதான் சொல்லுது, தாகமுள்ளவன் மேல தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன். அப்போ தேவன் ஒரு கிருபையின் ஆவிய, ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் போது அங்க ஒரு மனிதர்களின் வாழ்க்கை புற்களின் நடுவே நீர்க்கால்களின் ஓரமாய் வளருகிற அலரி செடியை போல வளருவான். இப்போ தாகம், வாஞ்ச, விருப்பம், எதிர்பார்ப்பு அது உள்ள மனிதனுக்கு மட்டும்தான். எங்க ஃபெல்லோஷிப்ல ஒரு தம்பி உண்டு. அவர் அடிக்கடி சொல்லார், அண்ணே நான் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும், நான் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் பாரு. அப்போ எங்க கூட ஃபெல்லோஷிப்ல இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, ஏல பிஏ படிச்சிருக்கிற உனக்கு வெளிநாட்டில் என்ன வேலை கிடைக்கும்? ஏதாவது டிப்ளமோ படிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் லைனாக இருக்கணும், இல்லை வேற ஏதாவது மெடிக்கல் லைனாக இருக்கணும். வெறும் பிஏ படிச்சிருக்கிற உனக்கு வெளிநாட்டில் யார் வேலை தருவா? போ, ஒன்றும் கிடைக்காது.
அப்போ அவர் சொல்லுவார், அண்ணே பிஏ படித்தா வெளிநாட்டில் வேலை கிடைக்காதானே? அப்போ நான் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுப்பா, கர்த்தர் நினைச்சாருன்னா உனக்கு வெளிநாட்டு வேலை தர முடியும்னே. அவர் அதை பிடிச்சிட்டார். அப்போ கர்த்தர் நினைச்சா தர முடியல, நான் வெளிநாட்டு வேலைக்கு ஜெபம் பண்ணுறேன். பாருங்க, வெறும் பிஏ தான், வெளிநாட்டு வேலைக்கு அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இப்போ அவனுக்கு திருநெல்வேலியில் ஒரு கார் கம்பெனியில் கார் சேல்ஸ் பண்ணுற ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வேலை கிடைக்கும். ஒரு சின்ன ஹூண்டாய் கம்பெனின்னு நினைக்கிறேன். அந்த கார் கம்பெனியில் வந்து சேல்ஸ் ரெப்பாக வேலைக்கு சேர்ந்துருக்கான். ஒரு 3 வருஷம் அந்த கம்பெனியில் வேலை பார்த்து ஒரு நாள் திடீர்னு ட்ரைனிங்னு சொல்லி சென்னைக்கு கூப்பிடுறாங்க. அவன் கூட அந்த கார் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு 7 சேல்ஸ் ரெப்பு என்ன பண்ணுறாங்க, சென்னைக்கு ட்ரைனிங் போகிறாங்க. அது ஹோல் தமிழ்நாடு லெவலில் இருக்கிற அந்த கார் சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்னுடைய ஏதோ ட்ரைனிங் கேம்ப். ஒரு 3 நாள் அந்த ட்ரைனிங் கேம்ப் போயிட்டு வர்றார். போயிட்டு வந்தவர் சொன்னார், அண்ணே எனக்கு துபாயில் வேலைக்கு கூப்பிடுறாங்கண்ணே. நான் சொன்னேன், என்னப்பா சொல்கிறேன்னே. ஆமாம், எங்கள் கார் கம்பெனி ஒன்று அங்கே இருக்குது, அதனால் அந்த கார் கம்பெனியிலேருந்து வேலை பார்க்குறதுக்காக என்னை கூப்பிடுறாங்க, நான் வெளிநாட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னா. யோசித்து பாருங்க, தேவன் எப்படி கிரியை செய்கிறாருங்கிறத பாருங்களேன். இவன் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டான ஒழிய, ஜெபம் பண்ணினான ஒழிய, அதுக்காக எந்த முயற்சியுமே எடுக்கல. ஒருவேளை ஏஜென்ட்டுகளை பார்த்து என்னை துபாய் கூப்பிட்டு போங்க, ஏதாவது ஒரு வேலை தாங்க அப்படின்னு கேட்கல. இவன் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையிலேயே அவனுக்கு ப்ரொமோஷன் அவன் கம்பெனியில இருந்தே கொடுத்து என்ன பண்றாங்க, துபாய்க்கு அனுப்புறாங்க. அப்பதான் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டேன், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவனுக்குள்ள இருந்த வாஞ்ச, அவனுக்குள்ள இருந்த விருப்பம், அவனுக்குள்ள இருந்த ஜெபம் கர்த்தர் அவனை துபாய் தேசத்துல வேலைக்கு அனுப்பும்படியான ஒரு வாசலை திறந்தது. அதைத்தான் கர்த்தருங்க சொல்றார், தாகமுள்ளவன் மேல தண்ணீரை ஊற்றுவேன். பிரியமானவர்களே, நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைச்சா போதாது, அதுக்காக எப்பொழுதாவது ஜெபம் பண்ணா போதாது, வாஞ்சையுள்ளவர்களா இருக்கணும். நீங்க என்னவா மாற விரும்புறீங்களோ அதை குறித்த ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம், ஒரு தாகம் உங்களுக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமா தேவன் உங்களுடைய வாஞ்சையை நிறைவேற்றுவார், உங்கள் தாகத்தை நிறைவேற்றுவார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையின் தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது பிள்ளைகளை நீர் நினைத்தருளும்படியாக, உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக உமது அன்பின் கரத்துல தந்து என்னை தாழ்த்தி ஜெபிக்கிறேன். கிருபையின் தேவன் தமது முகத்தை இந்த பிரசங்கத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருப்பீராக. அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.